பொதுவாக மனிதர்கள் வந்து ஒரு குழுவாக இருந்து பேசும்போது, ஒரு குரூப்பாக பேசும்போது, இல்லை ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு ரீ அசோசியேஷன், ரீயூனியன் அந்த மாதிரி சேர்ந்து பேசும்போது பெரும்பாலும் இந்த புறம் பேசுகிற ஒரு பழக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும். நாகரிகமான மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நாகரிகமில்லாத செயல் என்ன அப்படின்னா இந்த புறம் பேசுது. முன்ன விட்டு பின்னாடி பேசுகிறோம்னு சொல்கிறோம்ல, அது. இது வந்து படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன், இப்படி எல்லா மட்டத்துலேயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாகவே மன்னிக்க முடியாத குற்றம் எது அப்படின்னா, முகத்துக்கு நேராக ரொம்ப நல்லா பேசிட்டு அந்த இடத்த விட்டு அவன் போனவொடனே முகத்துக்கு பின்னாடி அவனை பற்றி தப்பு தப்பாக பேசுறது. இந்த மாதிரியான ஒரு பேச்சு வந்து பேசக்கூடியவனை வந்து மற்றவர்கள் பார்வையில் இவன் மிக மோசமானவன் ஒரு எண்ணத்தை உருவாக்கிடும். அவனை பற்றி நம்மகிட்ட சொன்னவன் நம்மளை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்ல மாட்டானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுடைய மனசில் தோன்றிடும். அதனால் வந்து இந்த புறம் பேசுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செயல். முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய வெற்றியை மற்றவர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக நம்முடைய வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது சிறப்பானதாகவே இருக்கும். ஒருத்தர் புறம் பேசுகிறாங்க அப்படின்னா அதில் நமக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம அந்த இடத்த விட்டு அப்பால வந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கேயே இருந்துட்டு இவன் அப்படி பேசுகிறான், அவன் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை வளர்க்காம அந்த இடத்த விட்டு நம்ம அப்பால வந்துடுறது நமக்கான மரியாதையை நம்ம காப்பாற்றிக்க தோணும். ஒருத்தரை புறம் பேசுகிறதால ஒரு வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. புறம் பேசுகிறதால உன்னுடைய நேரமும் உன்னுடைய எண்ணமும் தான் நிச்சயமாக குறை சொட்டு குறைபட்டு போகுமே தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மற்றவர்களுக்கு அது பயன்படாமலேயே போய்விடுகிறது. எப்பயுமே குறிப்பாக பாருங்களேன், சாதாரண மனிதர்கள் வந்து மற்றவங்களை பற்றி பேசுவாங்க. ஆனால் மிகச்சாதாரண மனிதர்கள் மற்றவர்களுடைய பற்றி விவாதித்து வீணாக போயிடுவாங்க. ஆனால் ஒரு அரிஸ்டாட்டில், ஒரு சிக்மண்ட் ஃப்ராய்டு, ஒரு ஆல்ஃபர்ட் நோபல், அதுக்கப்புறம் ஒரு ஐன்ஸ்டீன், இந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு ஜே கிருஷ்ணமூர்த்தி, இப்படிப்பட்ட மிகப்பெரிய மகான்களும் ஒரு மிகப்பெரிய அறிவியலாளர்களும் மனிதர்களும் புறம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் எதையுமே சாதிச்சிருக்க முடியாது. நமக்கு கிடைச்ச அதே நேரம் தான் அவங்களுக்கும் கிடைச்சிருக்கு. அவங்க ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வரலாற்றில் இடம் பிடித்து விட்டார்கள். நாம் மற்றவர்களை புறம் பேசியே இந்த வாழ்க்கையில் பின்தங்கிவிட்டோம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புறம் பேசுவது ஒருபோதும் நமக்கு வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள பயன்படாது. அதற்கு பதிலாக சாதாரண மனிதர்கள் புறம் பேசுகிறார்கள். வாழ்க்கை உயர்வதற்கான யோசனைகளை பற்றியுமே சிறந்த மனிதர்கள் சிந்திக்கிறார்கள். இதுதான் இவர்களுக்கான வேறுபாடு. புறம் பேசுதல் நாகரிகமான மனிதர்கள் செய்யக்கூடிய நாகரிகமல்லாத செயல் என்பது மட்டும்தான் உண்மை.